நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். மதுரை செக்கானூரணி அருகே சொரிக்காம்பட்டி பெருமாள் கோவில்பட்டி கண்மாய் கரையில் கரும்பாறை முத்தையா கோவில் மாபெரும் வினோத திருவிழா ஆண்டுதோறும் நடைபெறும். மதுரை மாவட்டம் அனுப்பப்பட்டி அருகே சொரிக்காம்பட்டியில் அறுவடை காலத்தில் சமூக நல்லிணக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் ஆண்கள் மட்டுமே கலந்து கொள்ளும் கெடாவெட்டு சமபந்தி திருவிழா ஆண்டுதோறும் நடைபெறும். பெருமாள்பட்டி கண்மாய் கரையில் அமைந்துள்ள ஐநூறு ஆண்டுகள் மிக மிக பழமை வாய்ந்த கரும்பாறை முத்தையா கோவிலில்தான் இந்த ஆண்டுக்கான திருவிழா நடக்கிறது. மலைமலையாக கொட்டி கிடக்கும் சுட சுட சோறு, அண்டா அண்டாவாக கிடா கறி குழம்பு. ஆனால் இவையெல்லாம் ஆண்களுக்கு மட்டும்தான். இந்த திருவிழாவில் கட்டாயமாக பெண்களுக்கு அனுமதி இல்லை. காவல் தெய்வமான கண்மாய் கரும்பாறை முத்தையா கோவிலில் ஆண்டுதோறும் நடைபெறும் இந்த வினோத திருவிழாவில் யார் வேண்டுமானாலும் கலந்து கொண்டு எவ்வளவு வேண்டுமானாலும் வயிறு முட்ட கறி விருந்து சாப்பிடலாம். இந்த வினோத கறி விருந்து திருவிழாவில் ஆண்டுதோறும் ஆயிரக்கணக்கான ஆண்கள் கலந்து கொண்டு சிறப்பிக்கின்றனர். வேலூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி வேரா சுப்பலட்சுமி ஈயாப்பா அவர்கள் பதினேழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வேலூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட மண்டலம் சைதாப்பேட்டை விநாயகபுரம் பகுதியில் உள்ள தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியத்தின் கூட்டு குடிநீர் திட்ட கீழ்நிலை நீர்த்தேக்க தொட்டி மற்றும் மின் இறைப்பான் அறையை பார்வையிட்டு ஆய்வு செய்தார். இந்த ஆய்வின் போது மாநகராட்சி ஆணையர் திருமதி ஜானகி ரவிதரன், தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம் செயற்பொறியாளர் திரு நித்யானந்தம், மாநகராட்சி செயற்பொறியாளர் திருமதி பார்வதி ஆகியோர் உடனிருந்தனர். தென்காசி மாவட்டம் பழைய குற்றாலம் பகுதியில் கொட்டிய கனமழையில் நேற்று திடீரென வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. பழைய குற்றால அருவியில் குளித்துக் கொண்டிருந்தவர்கள் அலறியடித்துக் கொண்டு ஓடி வந்தனர். அதில் பதினாறு வயது சிறுவன் அஸ்வின் நீரில் அடித்து செல்லப்பட்டு பலியானார். வெள்ளத்தில் சிக்கியவர்களை தீயணைப்பு படையினர் உடனடியாக வந்து அவர்களை மீட்டனர். அதேபோல் உடுமலை சுற்றுப்பகுதியில் பெய்த கனமழையின் காரணமாக திருமூர்த்திமலை அடிவாரத்தில் உள்ள அமணலிங்கேஸ்வரர் கோவிலை வெள்ளம் சூழ்ந்து கரை புரண்டு ஓடியது. உடுமலை அமராவதி ஆற்றில் குடிநீர் பயன்பாட்டிற்காக திறக்கப்பட்டுள்ள நீரை சட்டவிரோதமாக நீர் எடுப்பதை கண்டித்து அமராவதி ஆற்றில் இறங்கி விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டதால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. உலக நாடுகளே வியக்கும் வகையில் இந்தியாவின் சந்திராயன் மூன்று திட்டம் வெற்றி பெற்றதை தொடர்ந்து தூத்துக்குடி குலசேகரன் பட்டினத்தில் புதிய ராக்கெட் ஏவுதளம் அமைக்க முடிவு செய்யப்பட்டதை தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருநூற்றி முப்பத்தி மூன்று ஏக்கர் நிலப்பரப்பில் இரண்டாவது ராக்கெட் தளம் அமைக்க பிரதமர் நரேந்திர மோடி அடிக்கல் நாட்டினார்.
குலசேகரன் பட்டினத்திலிருந்து சிறிய ராக்கெட்களை எளிதாக ஏவ முடியும். நில ஆர்ஜித பணிகள் முடிந்துவிட்டன. புதிய ஏவுதளத்தின் அருகே தொழில் பூங்கா உருவாக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. டிட்கோவும் இஸ்ரோவும் இணைந்து ராக்கெட் உந்து சக்தி பூங்கா மற்றும் ராக்கெட் உதிரிபாக தொழிற்சாலை அமைக்கப்பட உள்ளது. இந்த விண்வெளி ஆயிரத்தி ஐநூறு ஏக்கர் பரப்பளவில் உருவாக்கப்பட உள்ளதாக தகவல். திண்டுக்கல் ஜம் புளியம்பட்டி பகுதி சந்திரன் மனைவி லதா. இவர் யாரும் இல்லாமல் ஆதரவற்ற நிலையில் உடல்நலக் கோளாறு காரணமாக மதுரை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தார். இதுவரை யாரும் பார்க்க வரவில்லை. சிகிச்சை பலனின்றி இறந்த பின் மதுரை காவல் நிலையத்தில் இருந்து திண்டுக்கல் காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு திண்டுக்கல் காவல் நிலைய ஆய்வாளர் சந்திரமோகன் மேற்கொண்ட விசாரணையில் லதாவை பற்றி எந்த விவரமும் தெரியாததால் மதுரையில் தனியார் தொண்டு நிறுவனத்தின் உதவியுடன் திண்டுக்கல் தாலுகா காவல் நிலையம் சார்பு ஆய்வாளர் ஜெயச்சந்திரன் மற்றும் காவலர்கள் லதாவின் உடலை நல்லடக்கம் செய்தனர். இந்நிகழ்வை கண்ட பொதுமக்கள் காவல்துறையினருக்கு பாராட்டுகளை தெரிவித்தனர். திண்டுக்கல் நகர் பகுதியில் அனுமதியின்றி வைக்கப்பட்ட ஐம்பதிற்கும் மேற்பட்ட விளம்பர பதாகைகள் பறிமுதல். திண்டுக்கல் நகர் வாகனம் அதிகம் செல்லக்கூடிய பகுதியில் பொதுமக்களுக்கு இடையூறாக சாலையின் நடுவே வைத்திருந்த ஐம்பதுக்கும் மேற்பட்ட பதாகைகள் போக்குவரத்து காவல் ஆய்வாளர் தட்சிணாமூர்த்தி தலைமையில் ஆன காவல்துறையினர் போக்குவரத்துக்கு இடையூறாய் இருந்தவற்றை பறிமுதல் செய்தனர்.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.